அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இன்று ஒரு முக்கியமான செய்திகள் சொல்கிறேன், கேளுங்கள். அன்பான சகோதரர்களே, இன்று நமது பேச்சின் தலைப்பு ஒரு முஸ்லிம் பட்டாசு வெடிப்பது ஏன் தடை என்பதை பற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் நவின்றதாக கூறப்படுகிறது. அதாவது, எவரது நாவாலும் கரத்தாலும் மற்ற முஸ்லிம்களுக்கு தொல்லை இல்லையோ அவர்தான் உண்மையான முஸ்லிம் ஆவார். ஹதீஸ் புகாரி, முஸ்லிம். அன்பான சகோதரர்களே, நாம் பட்டாசு வெடிக்கும் போது அது சும்மா ஒரு விளையாட்டு, ஒரு மகிழ்ச்சி என்று நினைக்கலாம். ஆனால் அந்த வெடிகளால் ஏற்படும் விளைவுகள் என்ன? ஒரு தீபாவளி நாளில் மட்டும் எத்தனை லட்சம் வெடிகள் வெடிக்கப்படுகின்றன தெரியுமா? அதன் மறுநாளில் மக்கள் மருத்துவமனைகளில் அலறி கிடக்கிறார்கள். சிலருக்கு தீக்காயம், சிலரது வீடுகள் எரிந்து சாம்பலாகிவிடுகின்றன. சுற்றுச்சூழல் முழுவதும் புகையால் நிரம்புகிறது. மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள் எல்லாம் அந்த சத்தத்தால் துடிக்கின்றன. சிறு குழந்தைகள் அழுது அலறுகின்றன. கர்ப்பிணி பெண்களின் சிசுக்களுக்கே பாதிப்பு ஏற்படுகிறது. அலர்ஜி, தொண்டை எரிச்சல், சுவாச குறைபாடு இவையெல்லாம் அந்த வெடிகளின் நச்சு புகையால் தான். அந்த சப்தம் மனித அமைதியையும் நலனையும் கெடுக்கிறது. இப்படிப்பட்ட செயல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மற்றவர்களுக்கு தொல்லை தரக்கூடாது என்ற ஹதீசுக்கு நேராக மாறானது. மேலும் அல்லாஹ் தாலா திருக்குரானில் கூறுகிறான், அதாவது வீண்விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள் ஆவார்கள். சூரா இஸ்ரா வசனம் 27. பட்டாசுகளுக்காக எவ்வளவு பணம் வீணாகிறது என்று சிந்தித்தீர்களா? 1000, 10,000, சில நேரம் லட்சங்கள் வரை. அந்த பணம் ஏழைகளின் பசியை தீர்க்கவும், பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்கள் வாங்கவும், பள்ளிவாசல், மருத்துவம், நல்ல வழிகள் அமைக்கவும் பயன்படுத்தலாம் அல்லவா? அதை கழித்து நம் கைகளால் தீ வெடிக்கவிட்டு நம் நாசத்தை நாமே ஏற்படுத்திக் கொள்கிறோம். இந்த வீண்விரயம் அல்லாவின் கோபத்துக்கு வழி செய்கிறது. அன்பான சகோதரர்களே, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் மனிதன்தான் சிறந்த மனிதன். அப்படியானால் நம்மால் மற்றவர்களுக்கு தீங்கு நேர்ந்தால் அது எத்தனை பெரிய பாவம் என்பதை சிந்தியுங்கள். இன்றைய காலத்தில் திருமணங்களில், அரசியல் நிகழ்ச்சிகளில், பிறந்த நாள்களில் கூட வெடிகள் வெடிக்கப்படுகின்றன. அது மகிழ்ச்சிக்காக அல்ல, அது ஒரு தொல்லை, ஒரு பாவம். ஏனெனில் அதனால் மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் துன்பம் உண்டாகிறது. முஸ்லிம் ஒருவர் இதை அறிந்த பின்பும் பட்டாசு வெடிப்பதும் அதை கடையாக நடத்தி பணம் சம்பாதிப்பதும் ஹராம், தடை செய்யப்பட்டது. முஸ்லிமல்லாதவர் பட்டாசு கொடுத்தாலும் அதை வாங்குவதோ பயன்படுத்துவதோ கூட தடை. இறைவனின் கோபத்துக்கு வழிவகுக்கும் செயலை எப்படித்தான் நம்மால் மகிழ்ச்சியாக கருத முடியும்? அன்பான சகோதரர்களே, நம் பிள்ளைகளை இவ்வாறான செயல்களில் ஈடுபடுத்த வேண்டாம்.
அவர்களுக்கு இஸ்லாமிய மகிழ்ச்சி வழிகளை கற்றுக் கொடுக்கலாம். அழகான துஆக்களை சொல்லட்டும், சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளட்டும், ஏழைகளுக்கு உதவட்டும், அல்லாஹ்வை புகழட்டும். அதுவே உண்மையான இஸ்லாமிய மகிழ்ச்சி. முடிவாக சொல்கிறேன், ஒரு முஸ்லிம் உண்மையில் நம்பிக்கையாளர் என அழைக்கப்பட வேண்டுமானால் அவர் நாவாலும் கையாலும் யாருக்கும் தொல்லை செய்யக்கூடாது. அவரது செலவுகள் வீணாகக்கூடாது. அவரது மகிழ்ச்சி மற்றவரின் துயரத்தின் மேல் இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மை இவ்வாறான வீண் செயல்களிலிருந்து காத்து நம் பிள்ளைகளையும் பாதுகாப்பான நன்மை நிறைந்த வழிகளில் வளர்த்தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.